Welcome to Rainbow channel. வணக்கம் மக்களே. பொங்கலுக்கு என்னெல்லாம் பொருட்கள் வாங்கணும், அதை வந்து எப்படி கரெக்டாக செய்யணுன்றதை நம்ம பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்ச முறையை நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் சிம்பிளான மெத்தட் தான். அதாவது புதுசாக வைக்கிறவங்க, தெரியாதவங்க, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து போகி பண்டிகை அன்றைக்கி வெனஸ்டே புதன்கிழமை அன்றைக்கி நம்ம எல்லாமே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பூஜா ரூமும் நீங்கள் அன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சிருங்க. ஃபுல்லாகவே விளக்கு எல்லாமே என்னென்ன க்ளீன் க்ளீனிங் வேலை என்னென்ன இருக்கோ அது எல்லாமே புதன்கிழமை முடிச்சிருங்க. காலையிலே முடிஞ்ச அளவுக்கு மத்தியானத்துக்குள்ளே எல்லாமே முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்ன வாங்கணுமோ அது எல்லாமே கடையில் போய் வாங்கிருங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் வாங்கிருங்க. மஞ்சள் கொத்து அதை வாங்கிடுங்க. கரும்பு ரெண்டு கம்பு கரும்பு வாங்கிடுங்க. ரெண்டு மஞ்சள் கொத்து வாங்கிடுங்க. நமக்கு பூஜைக்கு எப்போவுமே வெத்தலை பாக்கு பழம் கண்டிப்பாக தேவை. இதை வாங்கிருங்க. கற்கண்டு, மஞ்சள், குங்குமம், அப்புறம் தேங்காய், காய்கறிகள், அப்புறம் கிழங்கு வகை, அப்புறம் நமக்கு மெயினாக தலைவாழை இலை வேணும். தலைவாழை இலை தான் நம்ம போடணும். பெரிய இலையாக இருக்கணும். வாங்கிக்கோங்க. எலுமிச்சை வாங்கிக்கோங்க. எல்லா பொருட்களையும் நம்ம பத்திரமா இப்போ பூஜை அறையில் வைக்க போகிறோம். சரியா? பூஜை அறையில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நம்ம பானை பானை வந்து இப்போ சில பேர் வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் புது பானை வாங்குவாங்க. மண் பானை. அப்படிப்பட்டவங்க மண் பானை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை இப்போ வெண்கல பானை வச்சுருப்பாங்க, பித்தளை பானை பொங்கல் வைக்கிறதுக்குன்னு. அதில் அதை வாஷ் பண்ணி நீங்கள் அதில் பட்டையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே பூஜா ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அன்றைக்கி ஈவினிங்கே வாசலுக்கு மஞ்சள்லாம் நம்ம நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிவிடுங்க. இல்லை இதையும் முதல் நாளே நீங்கள் பண்ணிவிடுங்க. நைட்டுக்கு ஆனாலும் ஓகே, நைட்டாக அதை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம நைட்டு கோலம்லாம் போட்டுருவோம். நம்ம வாசல்லையும் கோலம் போட்டுட்டு பூஜா ரூம்லேயும் கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு நம்ம பொங்கல் எங்கே வைக்க போகிறோமோ, வாசல்லையோ மொட்டை மாடியிலையோ எங்கே பொங்கல் வைக்கிறோமோ அங்கே வந்து அடுப்புக்கும் நம்ம பட்டை போட்டுட்டு, இல்லை செங்கல் வைப்போம், செங்கலுக்கு கூட பட்டை பூசிக்கிட்டு அங்கேயும் கோலம் போட்டுருக்கணும். ஃபஸ்ட்டு கோலம் போட்டு அதுக்கு மேலே நம்ம அடுப்பு வைக்கணும். அடுப்பு வச்சுட்டு நம்ம எங்கே தலைவாழை வைக்க போகிறோமோ அங்கேயும் ஒரு கோலம் போடணும். இது எல்லாமே நம்ம முந்தின நாள் ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் பொங்கல் இன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சிருச்சு குளிச்சுட்டு புத்தாடையெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம பூஜை அறையில் போயிட்டு சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு நம்ம விநாயகர் பிள்ளையார் சாமி கும்பிட்டு நமக்கு இந்த பொங்கல் வந்து வைக்க போகிறோம், நல்லபடியாக எந்த தடங்களும் இல்லாமல் நான் வச்சு முடிக்கணும், நல்ல திசையில் பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கும்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிட்டு நீங்கள் குலதெய்வத்தை நம்ம குலதெய்வத்தையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். கண்டிப்பாக குலதெய்வத்தை கும்பிடணும். குலதெய்வம் தான் நமக்கு எப்போவுமே துணை இருப்பாங்க, எல்லாத்துலேயும் நம்ம கூடயே இருப்பாங்க. ஸோ அவங்களையும் கும்பிட்டுட்டு நல்லபடியாக பொங்கல் பொங்கணும்னு சொல்லி கும்பிட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வச்சிருக்கிற பூஜை அறையில் வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் நீங்கள் எங்கே பொங்கல் வைக்க போகிறீங்களோ அங்கே வச்சுருங்க. தலைவாழையில போட்டு அதில் வச்சுட்டு விளக்கு வச்சுருங்க. ஒரு நல்ல விளக்கு. காற்று ரொம்ப அடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம விளக்கு வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம விளக்கு வச்சு ஃபுல்லாகவே விளக்கு எரியற மாதிரி தான் பண்ணுவோம். காற்று ரொம்ப அடிக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் விளக்கு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதை வச்சுட்டு எல்லா பொருட்களையும் கரெக்டாக நீங்கள் வருஷப்படி அரேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்கு வச்சு சாமி கும் அதாவது நம்ம குலசாமியை நினச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வந்து கற்பூரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சுருங்க. பொங்கல் பானையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பால் நம்ம அதாவது கைப்படாத பொருட்கள் தான் அதில் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறதுனால ஃபஸ்ட்டு பால், தேங்காய் தண்ணி இந்த ரெண்டும் தான் கைப்படாத பொருட்கள். ஸோ பால் ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. அப்படி இல்லை பால் இல்லைன்னா தேங்காய் தண்ணி எதையாவது ஒன்று ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணி தண்ணி கூட அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். ஸோ அப்புறமா அரிசியை போட்டுட்டு அது பொங்கி, அதாவது பனை ஓலையை மட்டும் தான் ஃபஸ்ட் பனை ஓலையை தான் எரிக்கணும். அதுக்கப்புறம் கூட மட்டை கூட வச்சுக்கலாம், தப்பில்லை. ஏன்னா காற்றுல அப்படி பறக்குது, பறந்து எல்லாம் போகுது. கேஸில் வைக்கிறவங்க வீட்டிலேயே பானை வச்சு நீங்கள் சமையல் கட்டில் எல்லாமே இந்த சொன்ன இப்போ நம்ம சொன்ன எல்லா பொருட்களும் சமையல் கட்டில் வச்சு பா பானை நம்ம பொங்கல் பானை வாங்கிக்கலாம். இல்லைன்னா வெண்கல பானை உங்களுக்கு எது இருக்கோ அதை வச்சு நம்ம அங்கேயே இதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே விளக்கு வைக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியே வந்து விளக்கு வைக்கிறப்போ அணையுது. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு கும்பிட்டுட்டு அணைச்சிருங்க. அதை வந்து குளிர வச்சிருங்க. குளிர வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பொங்கல் பொங்கி வர நேரம் பொங்கலோ பொங்கல்னு நீங்கள் மூணு தடவை கண்டிப்பாக சொல்லி ஆகணும் குடும்பத்தோட. ஏன்னா நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக சூரிய பகவானுக்கு நம்ம இதை படைக்கிறோம், நன்றி கடனை நம்ம தெரிவிக்கிறோம். நமக்கு வந்து வெளிச்சத்தை தர்றதே அவர் தான். நமக்கு எப்பவும் துணையாகவும் இருப்பார்னு நம்ம நினச்சிக்கணும், நினச்சி நம்ம கும்பிடணும். எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் சொல்லி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் சர்க்கரை போட்டு நெய், அடிப்பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு கிண்டி எல்லாம் முடிச்ச பிறகு நெய்வேத்தியம் ரெடியான பிறகு நீங்கள் வந்து மறுபடியும் விளக்கு பொருத்திட்டு நம்ம கற்பூரம், பத்தி, சாம்பிராணி எல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு வந்து காட்டணும். நம்ம ஆரத்தி காட்டணும். அந்த நெய்வேத்தியத்தை வச்சு ஆரத்தி காட்டி நம்ம ஃபஸ்ட்டு சூரிய பகவானை கும்பிட்டணும். கும்பிட்டுட்டு நம்ம அந்த பொங்கல்லேருந்து எடுத்து சூரிய பகவான் ஃபஸ்ட்டு வச்சு கும்பிட்டணும். கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம அந்த பானையோட வச்சிருப்போம் இல்லையா பொங்கல், அதை வந்து பூஜா ரூமில் கொண்டு வச்சிடணும். வச்சு நெக்ஸ்ட்டு பூஜா ரூமில் நம்ம பூஜை பண்ணணும். சுவாமிக்கு சுவாமிக்கு பூஜை பண்ணி தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை பொங்கல் வந்து சில பேர் வந்து காக்காக்கு வைப்பாங்க. எனக்கு தெரியல அது எது கரெக்டுன்னு. சில பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு மாடுக்கு வைப்பாங்க. சில பேர் காக்காக்கு வைக்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். அப்படி கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. பித்திருக்களுக்கும் வைக்கலாம். ஏன்னா வந்து சூரியன் வந்து பித்திருக்காரகன், வந்து பித்திருக்காரகன், அதனால் பித்திருக்களுக்கும் வைக்கலாம். பித்ரு சாபம் விளக்குறதுக்கு, அதாவது அதுக்கப்புறம் எலும்பு சம்மந்தமான நோய், இதெல்லாம் வந்து சூரியன் வந்து பலவீனமாக இருந்தால் தான் நமக்கு அது வரும். ஸோ இது எல்லாத்துல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நம்ம சூரியனை கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும். கா ஸோ இது எல்லாத்துல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நம்ம சூரியனை கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும். காலையில் அந்த வெயிலில் நிற்கணும். அப்படி இல்லாட்டா கூட அட்லீஸ்ட் சூரியன் வந்து பொங்கலுக்கு நம்ம கும்பிடணும் கண்டிப்பாக. அது மாதிரி கண் சம்மந்தமான நோய், அப்புறம் அப்பாவுக்கு பிரச்சனை, அப்பா பிள்ளைக்கு மே மேக்ஸிமம் வீட்டில் அப்பாவுக்கும் பையனுக்கு ஒத்து வராது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை, இது எல்லாமே காரணம் சூரியன் வந்து கெட்டு போயிருக்கும் அவங்க ஜாதகத்தில். ஸோ நம்ம இந்த சூரியனை கண்டிப்பாக கும்பிடணும், வழிபடணும். அதே மாதிரி சூரியனை நம்ம கும்பிடும் போதும் சிவபெருமானை மனசில் நினச்சிக்கணும். ஏன்னா வந்து சூரியனுக்கான கடவுள் வந்து சிவபெருமான் தான். ஸோ நீங்கள் பொங்கல் வைக்கும் போதும் சரி, ஆரத்தி காட்டும் போதும் சரி, சிவபெருமானையும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்ல திசையிலேயே பொங்கல் பொங்கும், நல்லதே நடக்கும். அப்புறம் கண்டிப்பாக நம்ம இந்த ஆரத்தி பண்ணும்போது, நம்ம பொங்கல் வைக்கும் போதெல்லாம் ஓம் சூரிய பகவானே போற்றி அது மூணு தடவை சொல்லிக்கோங்க. ப்ளஸ் சிவபெருமானையும் நினச்சிக்கோங்க, மனசில் எப்பவும் நினச்சிக்கோங்க இந்த இது முடியிறது வரைக்கும். அப்போ தான் எல்லாம் கண்டி நல்லபடியாகவே நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வருஷமும் நல்லபடியாக அமையும். நன்றி மக்களே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் டைம் இல்லாதனால தான் எதுவும் வீடியோ போடுறதில்ல. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லணும்னு தோணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.